நாங்க நல்லா இருக்கோம். பாட்டிகளின் நம்பிக்கை வார்த்தைகள். இரண்டாம் அலையில் நொடிக்கு நொடி திக் திக் என பதட்டப்படும் அளவுக்கு covai மாவட்டத்தில் தொற்று எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் உறவுகளால் கைவிடப்பட்ட முதியோர் இல்லவாசிகள் எப்படி இருக்காங்க என விசிட் செய்தோம். அந்த காலை வேளையில் சுறுசுறுப்புடன் பாட்டிகள் வாசல் தெளிப்பது, கோலம் போடுவது துவங்கி குளியல், பின் வரிசையாக நின்று உணவு பெற்று சிந்தாமல் சிதறாமல் காலை உணவை உண்டபின் சிறிது ஓய்வு, பிறகு வளாகத்தில் உள்ள சிறு தோட்டத்தில் களை எடுப்பு என தங்கள் வேலைகளை தாங்களே செய்து கொள்ளும் பாட்டிகள் ஒரு காலகட்டத்தில் தங்கள் பிள்ளைகள் மற்றும் கணவனோடு சேர்ந்து வாழ்ந்து பல்வேறு காரணங்களால் சுமை என சொல்லி தெருவில் வீசப்பட்டவர்கள். இந்த பாட்டிகள் இன்று கிடைத்த இடத்தில் தங்கள் வாழ்நாளை மகிழ்ச்சியுடன் கழிக்கின்றனர். கொரோனா இரண்டாம் அலை குறித்து பேசுகையில், நாங்க பாட்டுக்கு வீட்டுக்குள்ள இருக்கோம், வாசலுக்கு ஒரு ஆள் வந்தா கூட உடனே எங்க நிர்வாகி தவிர யாரும் முன்னுக்கு வரமாட்டோம். சுய ஒழுக்கம் மட்டுமே நம்மை கட்டுப்படுத்தும், காப்பாத்தும். கொரோனா கண்டிப்பா நம்ம விட்டு ஓடி போகும் பாருங்க என வெள்ளந்தியாக சிரித்து வழி அனுப்பினார்கள். நாள்தோறும் தடையில்லாமல் தங்களது வேலைகளை செய்யும் இந்த பாட்டிகளில் சிலருக்கு முதல் கட்ட தடுப்பூசி போட்டாச்சு, இனி அடுத்த டோஸ் போடணும் என சொல்லும் ஈர நெஞ்சம் அறக்கட்டளை நிர்வாகி மகேந்திரன் கூறுகையில், சுமை என நினைத்து வெளியே நிற்கதியாக விடப்பட்டவர்கள்தான் இந்த பாட்டிகள். இவர்களுக்கு மனதில் வைராகியம் அதிகம், அதுவே நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்துள்ளது. அரசு சொல்லும் வழிமுறைகளுடன் தொடர்ந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுத்து பாட்டிகளை பாதுகாக்கிறோம் என தெரிவித்தார். ஊரடங்கை மதிக்காமல் ஊர் சுற்றும் கொரோனாவை கொண்டு போய் வீட்டில் உள்ளவர்களை பாதிக்க வைக்கும் பலரும் திருந்தினால் மட்டுமே கொரோனாவை விரட்ட முடியும் என்ற பாட்டியின் பஞ்சாகம் என நினைத்து தலையாட்ட வைத்தது.
இந்த கொரோனா காலத்தில் ஈரநெஞ்சத்தில் இருக்கும் இந்த முதியோர் இல்லத்தில் இருக்கின்ற எங்கள் அனைவருக்கும் எந்த விதமான குறையும் இல்லை. நாங்கள் மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றோம். நாங்கள் ஒருவரும் வெளியே போவதோ வெளியிருந்து யாரோ உள்ளே வருவதும் இல்லை. ஆனால் மக்களின் உதவி எங்களுக்கு குறையாமல் எங்களுக்கு பால் பொங்குவது போல் மக்கள் எங்களுக்கு நிறைய உதவி செய்து எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் உணவுக்கோ உடைக்கோ உறைவிடத்திற்கோ எந்த குறையும் இல்லாமல் நாங்கள் அனைவரும் மிகுந்த சந்தோஷமாக இருக்கின்றோம். இந்த கொரோனா அதிக நாள் நீடிக்காது, விரைவில் சென்றுவிடும். அதுவரைக்கும் நாங்கள் என்னென்ன செய்கைகளை கடைபிடிக்க வேண்டுமோ அத்தனை செய்கைகளையும் இந்த ஈரநெஞ்சத்தில் வசிக்கும் நாங்களாகிய முதியவர்கள் அதை கடைபிடிப்போம் என்பதை நாங்கள் மனமார்ந்த நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மக்களாகிய நீங்களும் இந்த கொரோனாவில் என்னென்ன என்னென்ன செய்கைகளை கடைபிடிக்க வேண்டுமோ அத்துணை செய்கைகளையும் கடைபிடித்து நீங்களும் அது பிரகாரம் இருங்கள். உங்களுக்கு எந்த விதமான இடைஞ்சலும் இன்னலும் உங்களை அண்டாது. நீங்கள் கொரோனாவிலிருந்து விடுபட்டு சந்தோஷமாக வெளியே வந்து வாழ்வீர்கள். அதற்காக எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் அனைவரும் பொதுமக்களாகிய உங்களுக்கு நாங்கள் அனைவரும் மனமார்ந்த நன்றியுடனும் வணக்கத்துடனும் பிரார்த்திக்கிறோம்.
வணக்கம், நாங்கள் ஈரநங்கத்திலிருந்து பேசுகிறோம். இது வந்து கொரோனா காலத்தில் நீங்கள் வந்து எங்களுக்கு இந்த 80 பேர்த்துக்கும் நீங்கள் நல்ல உணவு வழங்குறீங்க, நிறையா ஹெல்ப் பண்ணுறீங்க. எங்களுக்கு எந்த வித குறையும் இல்லை. நல்ல உணவு, உடை, தங்குமிடம், சாரும் மேடமும் நல்லா பார்த்துக்கிறாங்க. நாங்கள் வெளியிலேயும் செல்றதில்லை. அழகாக இது மாசெல்லாம் போட்டுண்டு, கைக்கு உரையெல்லாம் போட்டுண்டு எல்லாமே நாங்கள் சுத்தமாக இருக்கோம். அதே போல் இந்த கொரோனாவுடைய நிலைமை வந்து இன்னும் கொஞ்ச நாளில் மாறிடும். நீங்கள் யாருமே கவலைப்பட வேண்டாம். அதனால் மக்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிக்கிறது என்னென்னா, எப்பவுமே மாஸ்க் போட்டுக்குங்க, வெளியில் யாரும் செல்லாதீங்க. அரசு சொல்கிறபடி நீங்கள் தயவுசெய்து கேட்டிங்கன்னா ஒரு 2 மாதத்துல நமக்கு இந்த நோய் வந்து வெளியேறிடும். அதனால் எங்களுக்கு எந்த வித குறையும் இல்லாமல் நாங்கள் இங்கே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். எங்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள் வந்தாலும் மக்கள் வந்து எங்களுக்கு வந்து உணவு கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. சாரும் மேடமும் நல்லா எங்களை வந்து கவனிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு எந்த வித குறையும் இல்லை. வீட்டிலேயே எல்லாரும் அனைவருமே இருந்தீங்கன்னா 2 வாரத்தில் இந்த கொரோனாவை நம்ம வெளியேற்றி விட்டுடலாம். அரசாங்கம் சொல்கிற கட்டளைகள் எல்லாம் நம்ம ஏற்று நடந்தால் நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. அதனால் நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் வந்து வெளியில் செல்லாமல் மாஸ்க் அணிஞ்சிட்டு நல்லபடியாக கைகள் எல்லாம் அடிக்கடி சோப்பு போட்டு கழுவிட்டு இருந்தீங்கன்னா இந்த கொரோனா 2 வாரத்தில் நம்மளை விட்டு போயிடும். அதனால் நம்ம எல்லாருமே ஹாப்பியாக இருக்கலாம். மக்கள் வந்து
இப்போ என்ன சூழல்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைகளால் கைவிடப்பட்ட இந்த முதியோர்கள் வந்து இங்கே வந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. ஆனால் நாம தான் வந்து வெளியில் வந்து ஒவ்வொரு நேரமும் என்ன நடக்கும் என்ன நடக்குது அப்படின்னு தெரியாமல் பயந்துட்டு இருக்கோம். இந்த கொரோனா வந்து அந்த அளவுக்கு அச்சத்தை நமக்கு கொடுத்துட்டே இருக்குது. நாள்தோறும் தொற்றோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்குது. அதனுடைய இறப்பு விகிதமும் அதிகரிச்சுட்டே இருக்குது. இதுக்கு வந்து பாட்டிங்களால இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, மன நிறைவோடு இருக்கிறாங்க. அவங்களுடைய தெம்பு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா, வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க, வீட்டுக்குள்ளே இருங்க, வீட்டுக்குள்ளே அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க, எந்த ஒரு தேவையற்ற பணிக்கு வெளியில் போகாதீங்க. இப்படி இருந்தீங்கன்னா இன்னும் ஒரு 2 வாரத்தில் வந்து கொரோனா இல்லாமல் போயிடும். அப்புறமேல நம்மளுடைய சொந்த வாழ்க்கையை நம்ம மீட்டு எடுத்து கொண்டு வந்துடலாம் அப்படின்ற ஒரு இதில் அவங்க வைராக்கியமாக இருக்கிறாங்க. இவங்களோட வைராக்கியத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்குது. யாரும் வந்து அனாவசியமாக வெளியில் போகாதீங்க, யாரும் வந்து அனாவசியமாக ஊர் சுற்றிட்டு இருக்காதீங்க. இதெல்லாம் தினந்தோறும் இந்த பாட்டிங்க வந்து வெளியில் சொல்கிறதும் எங்ககிட்ட சொல்ல சொல்லி சொல்கிறதும் நாள்தோறும் இதே தான் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த பாட்டிங்களோட வார்த்தைகளுக்காக மதிப்பளித்து இனிமேலாவது இந்த கோயம்புத்தூரில் அதிகரிக்கக்கூடிய இந்த கொரோனா தொற்று குறையிறதுக்கு வீட்டோடயே இருங்க. இவங்களோட கனவும் இவங்களுடைய வேண்டுதலும் நிறைவாக்குவோம். அதே போல் இவங்களோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு சந்தோஷத்தை நம்ம இன்னைக்கு பார்க்குறோமோ அந்த சந்தோஷம் நமக்குள்ள கண்டிப்பாக நமக்கும் கிடைக்கணும். அதுக்காக மீட்டு கொண்டு வருவோம் நம்மளுடைய வாழ்க்கையை. வீட்டோட இருப்போம். நன்றி.